ஒரு பையன் வந்து இன்டர்வியூவுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கான். அப்போ அவங்க வீட்டில் இருக்க குழந்த வந்து நானும் வரேன் அங்கிள், நானும் வரேன் அங்கிள்னு சொல்லி கேட்குது. ஓகே வா அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த குழந்தையும் கூட்டிகிட்டு போகிறான். ஏன்னா அவன் அந்த குழந்த மேலே ரொம்ப பாசமாக இருப்பான். சின்ன பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போனால், அது ஒரு அஞ்சு வயசு குழந்த ஸ்கூலுக்கு போனால் ஏபிசிடி சொல்லி காட்டும், ரைம்ஸு சொல்லி காட்டும் வீட்டுக்கு வரவங்கக்கிட்டலாம். இது மாதிரி வந்து அந்த குழந்த வரவெல்லாம் நான் ஏபிசிடி சொல்கிறேன், ரைம்ஸு சொல்கிறேன் அப்படின்னு அது பாடிட்டு இது மாதிரி பேசிக்கிட்டே வருது. அப்போ இவன் வந்து ஹாப்பியாக அதை சிரித்து கேட்டுக்கிட்டே வரான். அந்த இன்டர்வியூ போனோடனே மாடியில் இன்டர்வியூ நடக்குது. இவன் அந்த குழந்தைய தூக்கிட்டு மாடியில் போய் சேரில் உட்காந்துருக்கான். அப்போ இந்த குழந்தை இறங்கி என்ன செய்யுது, அந்த ஸ்டெப்ஸில் மேலேயும் கீழேயும் ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்கு. அப்போ இன்டர்வியூ உள்ளே போயிட்டு வர்ற ஒருத்தரை பார்த்து என்ன கொஷின் கேட்டாங்க, ஈஸியாக இருந்ததா, என்ன மாதிரி கேட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். சம்மந்தமே இல்லாமல் கொஷின் கேட்குறாங்க, படித்த படிப்புக்கு ஏற்ற கேள்வியெல்லாம் கேட்கல அப்படின்னு அவன் சலிச்சிட்டு போகிறான். இவனுக்கு ஒரு நேரம் டென்ஷன் ஆகிடுது, நம்மள என்ன கேட்பாங்களோ அப்படின்னு நினைக்கும்போது அந்த குழந்த மேலே ஏறி வந்து, அங்கிள் அங்கிள் இங்கே வந்து எயிட்டீன் ஸ்டெப்ஸ் இருக்குது அங்கிள் அப்படின்னு சொல்லுது. இவன் அவனுக்கு அது கா இவனுக்கு வந்து அந்த இன்டர்வியூ டென்ஷனில் இருக்கான். அந்த குழந்த ரெண்டு மூணு தடவை சொல்லுது, இந்த எயிட்டீன் ஸ்டெப்ஸ் இருக்குது அப்படின்னு ரெண்டு மூணு தடவை சொல்லுது. ஓகேன்னு சொல்லிட்டு இவனை கூப்பிட்றாங்க. இவன் ரூம்குள்ளே போகிறான். போனோடனே ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கேட்குறாங்க, நீ மாடிப்படி ஏறி வந்தியே, எத்தனை படிக்கட்டு நீ ஏறி வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு டக்குன்னு கிளிக் ஆகுது. ஏன்னா அந்த குழந்த வந்து கரெக்டாக தான் எண்ணியிருக்கும், எயிட்டீன் ஸ்டெப்ஸ் அப்படின்னு சொல்லி இவன் சொல்கிறான். சொன்னோடனே உங்களை மாதிரி ஒரு பர்ஃபெக்டான ஆளை தான் நாங்கள் வந்து தேடிக்கிட்டு இருக்கிறோம், அப்போ ஏறி வரும்போதே எண்ணிக்கிட்டு தான் நீங்கள் வந்திருக்கீங்க, உங்களுக்கு இந்த வேலையை கொடுக்குறோன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் சில சமயங்களில் அடுத்தவங்களோட பிரெயினை அதை வச்சு நம்ம சூப்பராக இருப்போம். நமக்கு சம்மந்தமே இருக்காது, ஆனால் பெனிஃபிட் வந்து நமக்கு கிடைக்கும்.